நண்பர்களே வணக்கம். இந்த அருமையான மாலை பொழுதில் மழை வர்ற நேரத்தில் திருப்பூர் வாலிபாளையம் தாய்மண்ணில் பாருங்கள், மாஸ்டர் ரெடி ஆகிட்டு இருக்காரு அடுத்த வடை போடுறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா குதிரவாளி அரிசி கஞ்சி, சாமை அரிசி பாயசம், கம்மங்கூழ் மோர், வாழைத்தண்டு சூப்பு, செங்கீரை சூப்பு, பனங்கருப்பட்டி தேங்காய் பால் இதெல்லாம் இருக்குது. அது போக எவ்வளோ ஸ்நாக்ஸ் ஐட்டம் இருக்குதுன்னு பாருங்கள். பேபிகார்ன், ராகி வடை, ஒப்புட்டு, கச்சாயம், அப்புறம் சுசியம், வாழைப்பூ வடை, உளுந்து வடை, உருளைக்கிழங்கு போண்டா, ராகி வடை, அதே போல் இது சொரக்காய் வடை, அப்புறம் எனர்ஜி லட்டு, அடை, சுண்டல். இது என்ன அதுங்க? சாம வரகு புட்டு, சிறுதானிய புட்டு, வரகு புட்டு, கோதுமை ரொட்டி, கம்பு பணியாரம், பாசிப்பயிறு, தாய்மண் வடகறி எல்லாமே வந்து சிறப்பாக இருக்குது. அற்புதமாக. அது போக பாருங்கள், காஃபி ஐட்டம் எல்லாம் சிறப்பாக இருக்குது. துளசி, பனங்கருப்பட்டி டீ, சுற்று மிளகு, இஞ்சி கம்பு எல்லாமே அற்புதமாக இருக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க தாராளமாக வாங்க. திருப்பூர் வாலிபாளையம் தாய்மண் உணவகம். நிறைய திருப்பூரில் 6-7 பிரான்ச் வச்சுருந்தாலும் எனக்கு இது பக்கமாக இருந்ததுனால இங்கே வந்துட்டேனுங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.